நடிகர் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் தன்னுடைய கட்சியின் கொடியையும் பாடலையும் அறிமுகப்படுத்தினார். நடிகர் விஜய் நீலாங்கரையில் உள்ள தனது வீட்டில் இருந்து பனையூருக்கு சென்றார். இந்த நிகழ்வில் அவரின் பெற்றோர்கள் ஷோபா சந்திரசேகர் மற்றும் எஸ் ஏ சந்திரசேகர் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்வில் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் மற்றும் கட்சித் தொண்டர்கள் திரண்டிருந்தனர். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் ஆகியோர் விஜய்க்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய இந்த நிகழ்வில் நடிகர் விஜய் கட்சிக் கொடியையும் கொடிப்பாடலையும் வெளியிட்டார். கொடியை அறிமுகப்படுத்தும் முன்பு கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் உறுதிமொழியை ஏற்றனர். இந்நிலையில் தவெக கட்சியின் நான்கு உறுதிமொழிகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் முதல் உறுதிமொழி, நாட்டின் விடுதலைக்காகவும் மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகம் எப்போதும் போற்றப்படும். இரண்டாவது உறுதிமொழி, அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவோம். மூன்றாவது உறுதிமொழி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக்காக்கும் வகையில் செயல்படுவோம். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி வழியில் நல்ல சேவகராக கடமை ஆற்றுவேன். நான்காவது உறுதிமொழி, சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சமவாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என நடிகர் விஜய் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அறிமுகம் செய்து வைத்தார். சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் போர் யானைகள் இருக்கும் விதத்தில் அக்கட்சியின் கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் கட்சியை பதிவு செய்தார். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவது என்பது விஜயின் கட்சியின் முக்கிய இலக்காகும்.